வணக்கம். குலசேகரன்பட்டினம் அருள் தரும் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் திருக்கோவில் தசரா பெரும் திருவிழா 2025. தசராவுக்கு இன்னும் 201 நாட்கள் தான் இருக்குது. இன்றைய நாள் மார்ச் 6ஆம் தேதியிலிருந்து கரெக்டாக ஒரு 201 நாட்கள் தான் இருக்குது. கடந்த வாரத்தில் மகா சிவராத்திரி விழாவுக்கு குலசைக்கு போயிருந்தோம். நிறையா பக்தர்களை சந்தித்ததில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆனால் நீங்கள் தானே அந்த வீடியோ பேசுவீங்க வீடியோ பேசுவீங்கன்னு சொல்லி வந்து பேசிக்கிட்டாங்க, ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. ஒரு சிலர் சால்வை போட்டுலாம் சிறப்பு செஞ்சாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஒரு சில பக்தர்கள் மாலையும் கழுத்துமா கோயிலில் பார்த்தேன், ரொம்ப சந்தோஷமாக இருந்து, ஓ தசராவுக்கு இப்போவே மாலை போட்டாங்களா அப்படின்னு சொல்லி போய் பேசலான் இருந்தேன். அதுக்கப்புறம் என்னென்னு பேச பிறகு ஏதாவது நினச்சிருவாங்களோ அப்படின்ட்டு அப்படியே சரி பேசலை. இருந்தாலும் பார்க்கும்போதே பரவாயில்லையே, 201 நாட்களுக்கு முன்னாடியே போட்டாங்கன்னா ஒருவேளை 211 அந்த மாதிரி கணக்கு வச்சு போட்டாங்களான்னு தெரியல. ஒரு சில பக்தர்கள் கழுத்தில் மாலை கிடந்தது. அது வேறு கோயிலுக்கு அப்படின்னா அது தனியாக தெரிஞ்சிருமே. அது காளிக்கான மாலைகள் தான் கழுத்தில் கிடந்தது. அந்த மண்டவட்டு மாலை, அப்புறம் முத்தாரம்மனுக்கான மாலையாக தான் கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் இன்னைக்கு 201 நாள்னு கணக்கு வச்சு ஒரு சில பக்தர்கள் மாலை போடலாமா இருக்கும், அல்லது ஒரு சிலர் தங்களுடைய விரதத்தை துவங்குவாங்களா இருக்கும். சிறப்பான முறையில் விரதத்தை துவங்குங்கள். அம்பாள் அனைவருக்கும் நல்லருள் புரிவாள். மற்றபடி இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது நாங்கள் குலசையில் கூட இருக்கலாம். ஏன்னா இப்போ ஊரில் தானே இருக்கோம், குலசைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டிருந்தோம். குலசைக்கு போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக லைவும் போட்டுருவோம். வேறு என்ன விஷயங்கள், வேறு 201 நாள் மாதிரி இருக்கும், டக்குன்னு 101 வந்த மாதிரி இருக்கும். அடுத்தடுத்து பக்தர்கள் மாலை போட்டு விரதத்தை ஆரம்பிச்சிருவாங்க. அந்த நாளை எதிர்பார்த்து ஆவலோடு காத்திருக்கக்கூடிய லட்சோபல லட்ச பக்தர்களில் அடியேனும் ஒருவன். வேறு என்ன விஷயங்கள், வேறு சிவராத்திரிக்கு 4 கால பூஜைகளுக்கு பிற்பாடு நின்ற அனைத்து பக்தர்களுக்குமே ருத்ராட்சம் அருட்பிரசாதம் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் ஆனால் அந்த ருத்ராட்சத்தை எப்படி கழுத்தில் போட்டுக்கணும் கோயிலில் வச்சே கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. 4ஆம் கால பூசை முடிஞ்சதுக்கப்புறம் அங்கே கோயில் மண்டபத்தில் உட்காந்துருந்தோம். ஒரு அண்ணன் கேட்டாங்க, அண்ணே நம்ம கொஞ்சம் இந்த மீன் இறைச்சிலாம் சாப்பிடுவோமே, இதை போடலாமா அப்படின்னு சொல்லி. தாராளமாக போடுங்கண்ணே, அது ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு சாப்பாடு பழக்க வழக்கம் அது வேறு, இது பக்தி ரீதியாக அருட்பிரசாதம் நம்ம போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் போட்ட பிறகு நமக்கு மனசில் சரி வேண்டான்னு தோணுதுன்னா நிறுத்திக்கிடுங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தேன். நம்ம ருத்ராட்சத்தை பற்றி தனியாக வீடியோ கூட போட்டிருக்கோம் சேனலில், பாருங்கள். கண்டிப்பாக கழுத்தில் போடணும்னு நினைக்கிறவங்க போட்டுக்கிடுங்க. ஆமாம், நம்மளுமே போடணும்னு நினச்சிருக்கேன். கொஞ்சம் அதை அழகாக லேசாக ஒரு செயின் மாதிரி கோர்த்து போடலான்ட்டு வச்சுருக்கேன். ஆமாம், வேறு என்ன, வேறு குலசையில் சந்திப்போம். ஆமாம், எப்படி கண்டிப்பாக வருவோம்னு நினைக்கிறேன். அம்பாள் நிச்சயத்தைப்படி. சிவராத்திரிக்கு வந்து தரிசனம் சிறப்புன்னா சிறப்பு, அவ்வளவு சிறப்பான தரிசனம்ப்பா. எத்தனையோ முறை அம்பாளை தரிசனம் செய்ய வந்திருக்கிறோம். ஆனால் இந்த மகா சிவராத்திரி விழாவில் அவ்வளவு சிறப்பான தரிசனம் கிடைச்சிது. எல்லாம் அவள் அருள், அவள் அருள் இல்லாமல் ஒன்றும் இல்லை. எல்லாருமே நம்பிக்கையோடு இருப்போம். அம்பாள் அனைவருக்கும் துணை இருப்பாள். எல்லாருக்கும் எல்லாம் சிறப்பாகவே நடக்கும். நடப்பதெல்லாம் நன்மைக்கே நினச்சிக்கிடுவோம். எல்லாம் அவளுடைய அருள் இல்லாமல் ஒன்றும் இல்லை. அதனால் சின்ன சின்ன கஷ்டங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் குடும்பத்தில் இருந்தாலுமே அனைத்தையும் அம்பாள் பார்த்து கொள்வாள். அம்பாளுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை. அதனால் அனைவருடைய இல்லங்களிலும் அம்பாள் மகிழ்ச்சியை தந்தருள்வாள். நம்பிக்கையோடு அனுதினமும் அன்னையை வழிபடுவோம். வேறு சித்திரை மாதம் பார்த்திங்கன்னா பால்குட திருவிழா இருக்குன்னு சொல்லி கோயில் போகிற என்ட்ரன்ஸில் ஒரு பேனர் ஒன்று வச்சுருந்தாங்க. அதை பற்றின விவரங்களெல்லாம் வரும் நாட்களில் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். வேறு கட்டுமான பணிகள் அப்படியே தான் இருக்குது. அந்த பில்லர் போட்டு விட்டுருந்தாங்க இல்லையா, இன்னும் மண்டபத்துக்கான அந்த காங்கிரீட்லாம் போட்ட மாதிரி இல்லை. அது எதனால் அப்படியே பில்லர் போட்டு விட்ட மாதிரியே இருக்குன்ட்டு வேணா அடுத்த முறை கோயில் போகும்போது கேட்டுட்டு உங்களோட ஷேர் பண்ணுதேன். ஆமாம், வேறு மீண்டும் மீண்டும் அத்தனை பக்தர்களுக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன். நிறையா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சிவராத்திரிக்கு வந்திருந்தாங்க. ஒரு 10 மணிக்கு மேலே தான் ரொம்ப கூட்டம் ஆச்சு. சந்தோஷமாக இருந்தது. அந்த கலையரங்கம் நிறைஞ்சிருந்தது. அம்பாளுடைய மண்டபம் நிறைஞ்ச ஆட்களாக இருந்தாங்க. சிவராத்திரிக்கு அவ்வளோ சிறப்பாக பக்தர்கள் கூடியிருந்தப்போ அந்த கூட்டத்தில் நம்மளும் இருந்தோங்கிறதுக்கு கூடுதல் சந்தோஷம். அதே போல் நிறைய பக்தர்கள் பேசினாங்க, வச்சாங்க. நிறைய அக்காமார்கள் பேசினாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு தாத்தா பேசினாங்க நாகர்கோயிலிருந்து, தம்பி சிவராத்திரிக்கு நான் வருவேன், நீங்களும் வாங்கன்னு போட்டிருந்தீங்களே பார்த்தேனே அப்படின்னு. அதை ஒரு பெரியவங்க நமக்கு சொல்லும்போது பரவாயில்லன்னு ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருந்தது. அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். கண்டிப்பாக இந்த 201 நாளுக்கு வரணும்னு நினச்சிருக்கிறேன். கண்டிப்பாக வருவேன்னு நினைக்கிறேன். குலசையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.